கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 சனிக்கிழமை 11ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் நன்றாக முடிவதற்கான நாள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். புதிய முயற்சிகளில் துணிச்சலுடன் செயல்படுங்கள். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு தகுந்த நாள். ரிஷபம் ராசி நண்பர்களே, நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். தொழிலில் உங்கள் முயற்சிக்கு தகுந்த பாராட்டு கிடைக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் அவை எளிதாக தீரலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை காணப்படும். உங்கள் திட்டங்களில் தெளிவாக இருங்கள். அடுத்த நிலைக்கு செல்ல முயற்சியுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்று சிறப்பான நாள். தொழிலில் மேம்பாடு காண்பீர்கள். குடும்ப உறவுகள் மென்மையானவை ஆகும். ஆனால் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். மனநிலையை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மனோதிடமும் ஆர்வமும் அதிகரிக்கும். தொழிலில் நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பர். உங்கள் எண்ணங்களை செயலாக்குங்கள். உறவுகளை பேணி வளர்க்கவும். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியளிக்கும். தொழிலில் உழைப்பிற்கு களிப்பூட்டும் பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். சிந்தனையில் தெளிவாக இருங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் உற்சாகம் அதிகரிக்கும் நாள். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் பொறுமை அவற்றை சரிசெய்யும். முடிவுகளை அமைதியாக எடுங்கள். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். குடும்பத்தில் அமைதி இருக்கும். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் திறமைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். தொழிலில் உயர்வு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். உங்களின் திறமையை பயன்படுத்துங்கள். புதிய வாய்ப்புகளை பயப்படாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய சாதனைகள் செய்யும் நாள். உங்கள் முயற்சிக்கு மற்றவர்கள் பாராட்டுதல் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உழைப்பில் மனதார உற்சாகமாக இருங்கள். முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுக்கவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமை மற்றும் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும்.
நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். புதிய சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன் தரும். தொழிலில் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். புதிய செயல்களில் ஆர்வமுடன் ஈடுபடுங்கள். இந்த நாளை உங்களின் முயற்சியால் மேலும் சிறப்பாக்குங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு இது ஒரு நல்ல நாள். நன்றி.